இப்படி குறுக்க வந்து தட்டை இருக்கிறவங்க நின்றுக்கிட்டா காலை விட்டு அறுத்து கையை அறுத்தேன்னா, ஆ தட்டை இருக்குட்டா உன் காலம் இருக்குட்டா? அறுக்கவா? நவரேன் தட்டா. நான் எப்படி தட்டை இருக்குட்டு? குறுக்க கால் நீட்டிட்டீங்கன்னா தெரியாதுடா. வா இந்த பக்கம் வெளியே வா. தட்டை இருக்கிறதுக்குள்ள கையை காலில் டேமேஜ் பண்ணிக்குவ. கொடையை கட்டி போட்டுருவேன்டா. கொடை சுற்றி அங்கிட்டு சுற்றி இங்கே சுற்றி திருப்பி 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 முன்னாடி வந்து நிற்கிறேன். வா போ அந்த பக்கம் போ. கிட்ட மறுபடியும் உள்ள. எப்படா தட்டை இருக்கட்டு? ஆ அப்படி தவிர கையை தலையை எதை எதை உள்ள விட்டீங்கன்னா அறுத்து போடுவேன். வெயில் வந்துட்டு அறுக்க முடியாது. வெயிலுக்கு முன்னாடி சுற்றி அறுக்கலான்னு பார்த்தா உன்னை வச்சுட்டு ஒரு வேலையும் செய்ய முடியாதாட்டிருக்குது. நல்லா ஜாமுன் குத்த வச்சு உக்காந்தாச்சு. தட்டை இருக்கிற இடத்துல வந்து வெளியே வரமாட்டேல. இந்த இடத்த மட்டும் விட்டுட்டு அந்த பக்கம் போகிறேன், அங்கனே உட்காந்துரு. எந்திரிச்சு அந்த வந்த தொலைச்சி போடுவேன் பார்த்துக்க.